السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனுக்குரிய விளக்கத்தை அறிந்து கொள்வது ஒவ்வொரு மனிதனுடைய கடமையாகவும் இருக்கிறது. குறிப்பாக அல் குர்ஆன் அல்லாஹுடைய கலாம் என்று ஈமான் கொண்டிருக்கக்கூடிய நம்மை பொறுத்தவரையில் அதை படிப்பது, அது சொல்லக்கூடிய கருத்துக்களை ஆய்வு செய்வது, அதன் அடிப்படையில் அமல் செய்வது என்பது மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக காணப்படுகிறது. அதிகமான மக்கள் குர்ஆனை விட்டு தூரமாகிக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையிலே ஒரு கூட்டத்துக்கு எதிராக குரல் கொடுப்பார்கள். இன்ன கௌமி இத்தஹது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. யா அல்லாஹ், என்னுடைய இந்த சமுதாயம் குர்ஆனை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று. அப்படியான கூட்டத்தில் நாம் ஆகிவிடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த வகுப்பிலும் இது போன்ற அல் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளிலும் கலந்து கொண்டு நாம் பயனடைந்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தொடர் வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய வகுப்பிலே 213வது வசனத்திற்குரிய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். கான الناس உம்மத்தன் வாஹிதா فبعث الله النبيين مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه والله يهدي من يشاء إلى صراط مستقيم.
அதாவது மனிதர்கள் ஒரே சமுதாயமாக இருந்தார்கள். கானன்னாசு உம்மத்தன் வாஹிதா, மனிதர்கள் ஒரே சமுதாயமாகவே இருந்தார்கள். ஃபபஅஸ அல்லாஹு நபியீன முபஷ்ஷிரீன வமுந்திரீன், அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நபிமார்களை அனுப்பி வைத்தார். அவர்கள் நன்மாராயம் கூறக்கூடியவர்களாகவும் எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். வஅன்ஸல மஅஹுமுல் கிதாப பில் ஹக், உண்மையை கொண்டு அவர்களோடு வேதங்களையும் அல்லாஹு தஆலா இறக்கினான். லியஹ்கும பைனன்னாசி ஃபீ மக்தலஃபு ஃபீ, மக்கள் கருத்து வேறுபாடு கொண்ட விஷயங்களில் அவர்களுக்கு தீர்ப்பு சொல்வதற்காக வேண்டி, தெளிவை வழங்குவதற்காக வேண்டி. وَمَا اخْتَلَفَ فِيهِ إِلَّا الَّذِينَ أُوتُوهُ مِنْ بَعْدِ مَا جَاءَتْهُمُ الْبَيِّنَاتُ بَغْيًا بَيْنَهُمْ. அவர்களுக்கு அத்தாட்சிகள் வந்த பிறகு அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டது அவர்கள் மத்தியில் காணப்பட்ட பிணக்குகளாலும் பொறாமையினாலும் ஆகும். ஃபஹதல்லாஹு அல்லதீன ஆமனு லிமக்தலஃபு ஃபீஹி மினல் ஹக்கி பிஇத்னி. அல்லாஹு தஆலா அவர்கள் கருத்து வேறுபாடுபட்டு கொண்டிருந்த விடயங்களில் சத்தியத்தை கொண்டு அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் நேர்வழியை கொடுத்தான். வல்லாஹு யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு நேர்வழியை கொடுக்கிறான் அல்லது நேர்வழியை காட்டுகிறான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். என்னுடைய ஆரம்பத்தில் கானன்னாசு உம்மத்தன் வாஹிதா, மக்கள் ஒரே சமுதாயமாகவே இருந்தனர் என்று சொல்கிறார். இந்த கருத்தை சூரா யூனுஸ் 19வது வசனத்திலும் இவ்வாறு சொல்கிறார். வமா கானன்னாசு இல்லா உம்மத்தன் வாஹிதா, மனிதர்கள் ஒரே சமுதாயமாக அன்று இருக்கவில்லை. இங்கே சூரத்துல் பக்கராவினுடைய 213வது வசனத்தில் மக்கள் ஒரே சமுதாயமாகவே இருந்தார்கள் என்று சொல்கிறார். சூரா யூனுஸ் 19வது வசனத்தில் ஒரே சமுதாயமாக அன்று இருக்கவில்லை என்று சொல்கிறார். வலியுறுத்தி கூறுகிறார். உறுதிப்பட அல்லாஹு தாலா சொல்கிறான், மக்கள் ஒரே சமுதாயமாக இருந்தார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன? மக்கள் ஒரே சமுதாயமாக இருந்தார்கள் என்று சொன்னால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிக அதிகமான உலமாக்கள் தப்சீர் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடைப்பட்ட காலம் 10 நூற்றாண்டுகளாகும். இந்த காலப்பகுதியில் மக்கள் எல்லோரும் ஒரே மார்க்கத்தில் இருந்தார்கள்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் உள்ள காலப்பகுதியில் மக்கள் எல்லோரும் ஒரே மார்க்கத்தில் தான் இருந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் தான் முதன் முதலில் மனித இனத்தில் ஷிர்க் உண்டாகியது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நபியாகவும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் ரசூலாகவும் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். உங்களுக்கு தெரியும் நபிக்கும் ரசூலுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம். அதாவது சொல்லுவார்கள், எல்லா ரசூல்மார்களும் நபிமார்கள், ஆனால் எல்லா நபிமார்களும் ரசூல்மார்களாக அனுப்பப்படவில்லை. ரசூல் என்பவர் அவருக்கு ஒரு வேதம் கொடுக்கப்பட்டு புதிய ஒரு ஷரியத் கொடுக்கப்பட்டு அதை எத்தி வைக்க வேண்டும் என்கிற பொறுப்பு அவரிடம் ஒப்படைக்கப்பட்டால் அவர் ரசூல் ஆவார். அந்த ரசூலுக்கு வந்த வேதத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தி ஒரு முன்மாதிரியானவராக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஒருவர் அனுப்பப்பட்டால், அவருக்கு வஹி அருளப்பட்டால் அவரை நபி என்று சொல்வார்கள். அந்த வகையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வேதம் கொடுக்கப்பட்டதாக எந்தவித ஆதாரங்களும் கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி வந்தது, அவர்கள் முதல் நபியாக இருந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் முதல் ரசூலாக ஆக்கப்பட்டார்கள். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடைப்பட்ட காலத்தில் மக்கள் ஒரே தீனிலேயே இருந்து கொண்டிருந்தார்கள். இதுதான் அஹ்லுசுன்னாவல் ஜமாத்தைச் சேர்ந்த அதிகமான தப்சீர் ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய விளக்கமாகும். மனிதர்கள் ஒரே சமுதாயமாக இருந்தார்கள் என்றால் ஒரே மார்க்கத்தில், தீனுல் இஸ்லாத்தில், தௌஹீதில், நேர்வழியில் அனைவரும் இருந்தார்கள் என்று இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து ஷிர்க் ஆரம்பிக்கிறது. அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா நபிமார்களை தொடர்ச்சியாக அனுப்புகிறான். அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் நன்மாராயம் கூறக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அதுபோல அவர்களோடு அல்லாஹு தஆலா வேதத்தை சத்தியத்தை கொண்டு இறக்கினான் என்று சொல்கிறார். இங்கே அல் கிதாப் என்பது எதை குறிக்கிறது? வேதம் என்பதன் மூலம் ஒருமையான ஒரு வேதத்தை நாடப்படுகிறதா அல்லது வேதங்கள் என்கிற கருத்து தரப்படுகிறதா என்பது குறித்து அறிஞர்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. சிலர் இங்கே அல் கிதாப் என்று சொல்வது தௌராத்தை குறிக்கும் என்று சொல்கிறார்கள்.
ஆனால் அதிகமான உலமாக்கள் அல் கிதாப் என்பது அலிஃப்லாமோடு வந்திருப்பதனால் பொதுவாக வேதத்தை குறிக்கும். எனவே எல்லா வேதங்களையும் தான் இதன் மூலம் நாடப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இப்ப வேதங்களை அல்லாஹு தாலா அனுப்புவது, இறக்குவது, அன்புள்ள சகோதர சகோதரிகளை, அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக, ஹக்கை சொல்வதற்காக என்பதை உணர்த்துவதற்காக வஅன்ஸல மஅஹுமுல் கிதாப பில் ஹக் என்று சொல்கிறார். அல் ஹக் பில் ஹக் என்றால் சத்தியம் எது என்பதை சொல்வதுதான் இந்த வேதத்தினுடைய நோக்கமாகும். வேதங்கள் அதன் உள்ளே வைத்திருக்கிறவை சத்தியமாகும் என்பது இதன் மூலம் புரியலாம். இந்த இடத்துல இன்னும் ஒரு அகீதா சார்ந்த ஒரு விஷயம் இருக்கிறது. வ அன்ஸல மஅஹுமுல் கிதாப், அவர்களோடு வேதங்களை இறக்கினான் என்பதிலிருந்து அல்லாஹ் எல்லா இடங்களிலும் அல்ல, அல்லாஹ் மேலே இருக்கிறான் என்பது உணர்த்தப்படுகிறது. மேலே இருந்தால் தான் இறக்க முடியும். இறங்குவது இறக்குவது என்பது மேலிருந்து கீழ் வரக்கூடிய ஒன்றாகும். எனவே அல்லாஹ் இறக்கினேன் என்று சொல்வதிலிருந்து அல்லது அல்லாஹ் இறக்கினான் என்று சொல்வதிலிருந்து அல்லாஹ் மேலே இருக்கிறான் என்கிற ஒரு முக்கியமான தகவல் இந்த இடத்திலே நமக்கு உணர்த்தப்படுகிறது. எதற்காக இந்த வேதம் சத்தியத்தோடு வருகிற இந்த வேதம் மக்கள் அவர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு பட்டு கொண்டிருந்த விஷயங்களில் தெளிவை தருகிறது. இப்போ மக்கள் யாரை வணங்குவது, எதற்காக படைக்கப்பட்டோம், இவர் நபிதானா இல்லையா என்பன போன்ற விஷயங்களில் கருத்து வேறுபாடுபடுகிறார்கள். இந்த வேதங்கள் வந்து அந்த கருத்து வேறுபாடுகளை தெளிவுபடுத்துகின்றன. அல்லாஹு தஆலா அடுத்த பகுதியிலே சொல்கிறான், وَمَا اخْتَلَفَ فِيهِ إِلَّا الَّذِينَ أُوتُوهُ مِنْ بَعْدِ مَا جَاءَتْهُمُ الْبَيِّنَاتُ بَغْيًا بَيْنَهُمْ. அத்தாட்சிகள் வேதங்களின் ஊடாக அத்தாட்சிகள் அவர்களுக்கு வந்த பிறகு ஏன் கருத்து வேறுபாடு படுகிறார்கள்? அல்லாஹு தஆலா வேதத்தை இறக்கிறான். அந்த வேதத்தில் தேவையான ஆதாரங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் எதற்காக மக்கள் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் என்பதை அல்லாஹ் உணர்த்தும் போது பகியம் பைனகும், அவர்களுக்குள் காணப்பட்ட பொறாமை. பகி என்று சொன்னால் எல்லை மீறுவது, குரோதம் கொள்வது, பொறாமைப்படுவது என்பன போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு சொல்லாகும். இப்போ அவர்கள் இவ்வாறு கருத்து வேறுபாடு படுவதற்கான காரணங்களில் மிக முக்கியமான ஒன்று, அவர்கள் இடத்தில் காணப்பட்ட பொறாமையாகும். இதை சூரத்து ஆல இம்ரான் 19வது வசனத்திலும் அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னத்தீன இந்த அல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் தான். வமக்தலஃப அல்லதீன ஊத்துல் கிதாப இல்லா மின் பஅதி மா ஜாஅஹுமுல் இல்மு பகியம் பைனஹும். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அதற்கு பிறகு கருத்து வேறுபாடு படுவதற்கு காரணம் அவர்கள் மத்தியிலே காணப்பட்ட குரோதமும் பொறாமையும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அதுபோல சூரத்துல் ஜாசியா என்கிற அத்தியாயத்தின் 17வது வசனத்திலும் இந்த தகவலை அல்லாஹு தாலா பதிவு செய்கிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குரோதம் பொறாமை என்பது ஒரு மனிதன் வேதத்தை நிராகரிக்கிற அளவுக்கு அவனை கொண்டு போகும் என்கிற ஒரு ஆபத்தான செய்தியை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலம் நமக்கு உணர்த்துவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபஹதல்லாஹு அல்லதீன ஆமனு லிமக்தலஃபு ஃபீஹி மினல் ஹக்கி பிஇத்னி. அப்ப அவர்களுக்கிடையில் உள்ள குரோதங்கள் காரணமாக வேதத்தில் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். அல்லாஹு தாலா மூமின்களுக்கு அவர்கள் கருத்து வேறுபாடு பட்டு கொண்டிருந்த விஷயத்தில் நேர்வழியை கொடுத்தான் அவனுடைய அனுமதியோடு என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். மக்கள் கருத்து வேறுபாடு பட்டு கொண்டிருக்கிறார்கள், மூமின்களுக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத்தை கொடுக்கிறார். அப்ப யாருடைய ஈமான் உறுதியாக இருக்கிறதோ அவர்கள் ஹிதாயத்திற்கு மிகவும் அருகதை உள்ளவர்களாக மாறுவார்கள். இது இந்த வசனம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்தாகும். ஈமான் பலமாக ஆகும்போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஹிதாயத்தும் வழிகேட்டிலிருந்து பாதுகாப்பும் நேர்வழியும் அவர்களுக்கு மிக தகுதியான ஒன்றாக, உறுதியான ஒன்றாக மாறுகிறது. இந்த வசனத்தை ஆதாரமாக வைத்து சில அறிஞர்கள் ஒரு முக்கியமான தகவலை இங்கே குறிப்பிடுகிறார்கள். அதாவது சஹாபாக்கள் நேர்வழியில் உறுதியாக இருந்தார்கள் என்பதை இந்த வசனத்தின் மூலம் நம்ம புரியலாம். ஏனென்றால் ஒரு மனிதன் ஈமானில் உறுதியாகும் போது அவன் நேர்வழியில் உறுதியாக இருப்பான். சஹாபாக்கள் ஈமானில் உறுதியாக இருந்தார்கள். குறிப்பாக பிற்பட்ட கால மக்களோடு ஈமானுடைய விஷயத்தில் ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்தில் சஹாபாக்களுடைய ஈமான் மிகவும் உறுதியானதாகவும் வலுவானதாகவும் இருந்தது. எனவே சஹாபாக்கள் ஹிதாயத்திலே நேர்வழியிலே உறுதியாக இருந்தார்கள். ஹிதாயத் என்று சொல்லும்போது எல்லா விஷயங்களிலும், அகீதாவில், ஃபிக்ஹில், மற்ற மற்ற எல்லா விஷயங்களிலும் உறுதியாக இருந்தார்கள் என்பதை இதன் மூலம் புரியலாம் என்று சொல்கிறார்.
அன்புள்ள சகோதர சகோதரிகள், இதனால தான் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா போன்ற இமாம்கள் சஹாபாக்களுடைய கூற்றுக்கள் நேரடியாக குர்ஆன் சுன்னாவோடு முரண்படாத போதும் அவர்களுக்கிடையில் அதில் கருத்து வேறுபாடு வராத நிலையிலும் இருந்தால் சஹாபாக்களுடைய கூற்றுக்களை ஆதாரமாக கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா வலியுறுத்துகிறார்கள். இது பொதுவாக. அதே நேரத்தில் அகீதாவில் சஹாபாக்களுடைய புரிதல் முதல் நிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பது சலஃபுகளுடைய அஹ்லுசுன்னாவல் ஜமாத்துடைய நம்பிக்கையாக நிலைப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு மன்ஹஜ் ஆகும் இது. சஹாபாக்களுடைய புரிதலை முதல் நிலைப்படுத்துதல் அகீதாவுடைய விஷயத்தில். ஏனென்றால் அவர்கள் ஈமானில் உறுதியாக இருந்தார்கள். ஈமானில் உறுதியாக இருந்ததனால் அவர்கள் ஹிதாயத்திலும் உறுதியாக இருந்தார்கள். வழிகேட்டிலிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பு அல்லாஹுடைய உதவியோடு இருந்தது. எனவே அவர்களுடைய புரிதலை நாம் முற்படுத்த வேண்டும் என்கிற கருத்தை இங்கே உலமாக்கள் குறிப்பிடுவதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா தொடர்ந்து சொல்கிறான், வல்லாஹு யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். அல்லாஹு தஆலா தான் நாடியவர்களுக்கு சிராத் முஸ்தகீம் பால், சிராத் முஸ்தகீம் பக்கம் வழி காட்டுகிறான் அல்லது செலுத்துகிறான் என்று சொல்லுகிறார்கள். சிராத் முஸ்தகீம் என்றால் நேரான வழி. நேரான வழி என்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தீனுல் இஸ்லாம். இங்கே சிராத் முஸ்தகீம் என்று சொல்வதன் மூலம் நாடப்படுவது நேர்வழி. நேர்வழி என்றால் தீனுல் இஸ்லாம். ஏற்கனவே நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய விளக்கத்திலும் சுட்டிக்காட்டிய ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துவது பொருத்தம் என்று நினைக்கிறேன். அதாவது சிராத்துல் முஸ்தகீம் என்ற ஒரு பாலம் இருக்கிறது மறுமையில் என்று மக்கள் மத்தியிலே ஒரு கருத்து இருக்கிறது. அப்படி ஒரு பாலம் கிடையாது. சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலம் இருப்பதாக எங்கும் வரவில்லை. நரகத்தின் மேல் போடப்படக்கூடியது சிராத். சிராத் என்றால் பாலம், பாதை என்கிற கருத்தை தரக்கூடியது. அந்த சிராத்தை பற்றி சொல்லும்போது அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அது முடியை விட மென்மையானது, வாளை விட கூர்மையானது என்று சொல்வார். அதான் சிராத். அதை சிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய எந்த ஆதாரமும் கிடையாது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஹிதாயத். ஹிதாயத் என்பது நேர்வழி. இந்த நேர்வழி இரண்டு வகைப்படும். ஒன்று ஹிதாயத்து இர்ஷாத், இன்னும் ஒன்று ஹிதாயத் தௌஃபீக். ஹிதாயத் இர்ஷாத் என்றால் வழிகாட்டுதல், நேர்வழியை காட்டுதல், இதுதான் ஹிதாயத்து இர்ஷாத். இரண்டாவது ஹிதாயத்து தௌஃபீக் என்றால் நேர்வழியை கொடுத்தல். ஹிதாயத்து இர்ஷாத் மனிதர்களால் முடியுமான ஒன்று.
ஹிதாயத்து இர்ஷாத் என்ற நேர்வழி காட்டுதல் என்பது மனிதர்களால் முடியுமான ஒன்றாகும். அதே நேரத்தில் ஹிதாயத்து தௌஃபீக் என்பது அல்லாஹுடைய கையில் இருக்கக்கூடிய ஒன்றாகும். அல்லாஹுவால் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு நேர்வழி கொடுக்க முடியும். இதை மிக கவனமாகவும் ஆழமாகவும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நேர்வழி காட்டுவது மனிதர்களுடைய கடமை. இப்போ எனவேதான் அல்லாஹ் குர்ஆனில் ஓரிடத்தில் சொல்லும்போது இன்னக்க லதஹ்தி மன் தஷாஉ இலா சிராத்தி முஸ்தகீம் என்று நபியை பார்த்து சொல்கிறார். நபியே, நீங்கள் இன்னக்க லதஹ்தி மன் தஷா, நீங்கள் நாடியவர்களை நேர்வழியின் பால் காட்டுகிறீர்கள். இன்னும் ஒரு இடத்தில் சொல்லும்போது இன்னக்க லா தஹ்தி மன் அஹ்பப்த, நபியே நீ விரும்பியவர்களுக்கெல்லாம் நேர்வழியை கொடுக்க உன்னால் முடியாது என்று சொல்கிறார். இப்போ முதல் வசனத்தில் சொல்லப்பட்டது நேர்வழி காட்டுவது, இரண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டது நேர்வழி கொடுப்பது. இப்போ மனிதர்களுக்கு முடியுமானது எது என்றால் நேர்வழி இதுதான் என்று காட்டுவதுதான். யாருக்கும் நேர்வழியை கொடுக்கிற அதிகாரம் கிடையாது. இப்போ நாம் தஅவா செய்கிற போது இதுதான் சத்தியம் என்று சொல்லலாமே தவிர ஒருவரை அந்த சத்தியத்துள் கொண்டு வந்து நுழைக்க நம்மால் முடியவே முடியாது. சத்தியம் என்று சொல்லக்குள்ள நீங்கள் பிதஅத் ஷிர்க் மட்டும் எடுக்கக்கூடாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது, தொழ வைப்பது, ஜக்காத்து கொடுக்க வைப்பது எல்லாமே வரும். அப்போ ஒரு மனிதன் தொழ வேண்டும் என்றால் அவனுக்கு அல்லாஹுடைய தௌஃபீக் தேவை. ஒரு மனிதன் ரமலானிலே நோன்பு பிடிக்க வேண்டும் என்றால் அவனுக்கு அல்லாஹுடைய தௌஃபீக் தேவை. நம்ம சொல்லலாம், நோன்பு பிடிப்பது கடமையாகும், தொழுவது கடமையாகும், உண்மை பேசுவது கடமையாகும், தௌஹீதை நிலைநாட்டுவது கடமையாகும், ஷிர்கிலிருந்து நம்மை பாதுகாப்பது நமக்கு வலியுறுத்தப்பட்டதாகும் என்கிற தகவல்களை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அதற்கு தௌஃபீக் செய்வது அல்லாஹுடைய பொறுப்பு என்பதை நாம் புரிந்து கொண்டால் அன்புள்ள சகோதர சகோதரிகள், தஅவாவில் ஈடுபடுகிற நமக்கு சோர்வு வராது. இப்போ நம்ம என்ன பண்றோம் என்றால் ஒருவருக்கு தஅவா பண்ணிட்டு ஒரு 10 தடவை பண்ணுவோம், விரக்தி அடைகிறோம். முடியாது, விரக்தி அடையக்கூடாது. அல்லாஹ் நாடினால் அவர் மௌத்தாகிற நேரத்திலும் அவருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க சக்தி உள்ளவனாக இருக்கிறான். எனவே நம்ம கடைசி வரைக்கும் அவர் உயிரோடு இருக்கும் வரைக்கும் முயற்சி செய்யணும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித்தந்த கற்றுத்தந்த சுன்னாவும் கூட. எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம் தான். அபு தாலிப் அவர் மரணப்படுக்கையில் இருக்கிற போதும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், குல் யா அம் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹாஜ்ஜு லக பிஹா இந்தல்லாஹ். சாச்சாவே, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், நான் உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் வாதாடுவேன் என்று சொன்னார்கள். ஆனால் அவருக்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை. இது முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டிய அம்சமாகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஹிதாயத் இரண்டு வகைப்படும். ஒன்று ஹிதாயத்தை காட்டுவது, இன்னும் ஒன்று ஹிதாயத்தை கொடுப்பது.
மனிதர்களிடம் இருப்பது ஹிதாயத்தை காட்டுவது, கொடுப்பது மனிதர்களுக்குரியதல்ல, அது அல்லாஹுடையது. இந்த இடத்தில் வல்லாஹு யஹ்தி மன் யஷாஉ இலா ஸிராத்தி முஸ்தகீம் என்பது நேர்வழி கொடுப்பதையும் நேர்வழி காட்டுவதையும் குறிக்கும். இரண்டும் அல்லாஹுக்கு முடியுமானது என்ற அடிப்படையில் இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா ஹிதாயத்து இர்ஷாதையும் ஹிதாயத்து தௌஃபிக்கையும் சொல்லுகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய கடமை என்ன? ஒவ்வொரு இண்டிவிஜுவலும், ஒவ்வொரு தனி மனிதரும் தான் தனக்கு ஹிதாயத் கிடைக்க வேண்டும், ஹிதாயத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்ற அந்த ஆசையும் முயற்சியும் அவரிடம் மௌத்தாகும் வரைக்கும் இருக்க வேண்டும். எனவேதான் ஒவ்வொரு தொழுகையிலும் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று ஓதுவதை அல்லாஹு தஆலா நமக்கு வலியுறுத்தி இருக்கிறான். அதுபோல தஹஜ்ஜுத் தொழுகைக்காக நாம் எழுந்திருந்தால் சனா ஓதும் போது வஜ்ஜகத்துக்கு பதிலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய ஒன்றுதான் அல்லாஹும்ம ரப்ப ஜிப்ராஈல அல்லாஹும்ம ரப்ப ஜிப்ராஈல வ மீகாஈல வ இஸ்ராஃபீல் فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا يختلفون اهدني إلى الحق لما اختلف فيه إنك تهدي من تشاء إلى صراط مستقيم என்பது. அதில் வந்து இஹ்தினி இலல் ஹக்கி லிமுக்துலிஃப ஃபீஹி, கருத்து வேறுபாடு உள்ள விஷயத்தில் எதில் மக்கள் கருத்து வேறுபாடு பட்டு கொண்டிருக்கிறார்களோ அதிலே எனக்கு நேர்வழியை யா அல்லாஹ் தருவாயாக என்று தஹஜ்ஜத் தொழுகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனாவில் ஓதியிருப்பதை நாம் சஹீஹான ஹதீஸ்களிலே காண்கிறோம். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக ஹிதாயத்திற்காகவும் ஹிதாயத்தில் இஸ்திகாமத்தோடு இருப்பதற்காகவும் துஆ செய்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை சரியாக புரிந்து அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.